ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஜெமினி ஏஐ பற்றி தான் பேச போகிறோம். இந்த ஏஐ யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து சாரி இமேஜ் போடுறது, ஏஐ இமேஜ் வந்து இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடுறது, போஸ்ட் போடுறது நிறைய பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இது வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டாக இருந்தாலுமே இதுக்கு பின்னாடி இருக்கிற டார்க் சீக்ரெட்ஸ், அப்புறம் இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello viewers, welcome to the channel. So கூகுளோட இந்த லேட்டஸ்ட் ஏஐ மாடல் தான் இந்த ஜெமினி. இந்த ஜெமினி யூஸ் பண்ணி நம்மளால டெக்ஸ்ட், இமேஜஸ், அப் கோடிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நிறைய ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஜெமினி யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து சாரி வச்சு ஃபோட்டோ போடுறது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம கேஷுவலாக இந்த ஃபோட்டோவை அதில் அப்லோட் பண்ணி நம்ம ஃபோட்டோவை இந்த மாதிரி ட்ரை பண்ணாலுமே இதுக்கு பின்னாடி இருக்கிற நிறைய டேஞ்சரான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட ப்ரைவசி தான். ஸோ ஏஐ இமேஜில் போய் என்னடா ப்ரைவசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏஐ கிட்ட அப்லோட் பண்ணுற உங்களோட ஃபோட்டோவோட டேட்டாவை அது வந்து ஒரு காப்பியாக தன்னோட டேட்டா பேஸில் அது சேவ் பண்ணிக்கும். ஏஐ சேவ் பண்ணி வச்சிருக்க உங்கள் டேட்டாவை ஃபியூச்சரில் ஹேக்கர்ஸோட கைக்கோ இல்லை வேற யாரோ கைக்கோ போச்சுன்னா கண்டிப்பாக அது மிஸ்யூஸ் பண்ண நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ புரியுற மாதிரி சொல்லணும்னா சோஷியல் மீடியாவில் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஃபோட்டோ வச்சு ஃபேக் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுவாங்க. இதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகணுன்னா உங்கள் ஃபோட்டோ வச்சு உங்களுக்கே தெரியாமல் டீப் ஃபேக் வீடியோ கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் ஃபோட்டோ வச்சு உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட் கிரியேட் பண்ணுவாங்க, ஒரு ஃபேக் ஐடி கார்டு கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ இதனால சட்ட ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ செகண்ட் ஒன் என்னன்னு கேட்டிங்கன்னா மென்டல் ஹெல்த். என்னடா நீ ஃபர்ஸ்ட் வந்து ஏதோ ஃபேக் வீடியோ கிரியேட் பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் கிரியேட் பண்ணுவாங்க, இஷ்யூஸ் வரும், அது வரும் இது வரும்னு சொன்னேன், இப்போ என்னடா மென்டல் ஹெல்த் அப்படின்னு சொல்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கு அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் பேசுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கும் அதுக்கு ஒரு லிங்க் இருக்குது. அதாவது ஏ இமேஜ் பியூட்டியை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு டைம் அடிக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களோட நார்மல் லுக், அதாவது ரியாலிட்டியில் உங்களுக்கு உங்கள் மேலேயே ஒரு செல்ஃப் டவுட் வரும். அதாவது உங்கள் கான்ஃபிடென்ட் உங்கள் மேலேயே உங்களுக்கு குறையும். நார்மலாக இருக்கிற லுக்கை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது உங்களால். ஸோ இதனால நிறைய நீங்கள் டிப்ரெஷன் போவீங்க. இதனால சில பேர் வந்து நான் அழகாக இல்லை, நான் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கேன் அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்க கூடிய சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ ஏஐ காட்டுற இமேஜை விட உங்கள் ரியாலிட்டியில் இருக்கிற இமேஜ் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏஐ இமேஜஸ் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரிஜினாலிட்டி கிடையாது. So come to the reality. Third விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏஐ இமேஜஸ் மோஸ்ட்டாக இன்டர்நெட்டில் வந்து நிறைய எக்ஸிஸ்டிங்கில் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற இமேஜஸ் எல்லாமே அதர் ஆர்டிஸ்டோட உங்கள் இமேஜ் வந்து காப்பி ஆகும். ஸோ இதனால வந்து ஒரிஜினல் ஆர்டிஸ்ட் வந்து உங்கள் மேலே லீகலாக ஆக்ஷன் எடுக்க அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. ஸோ ஃபோர்த் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏஐனால பெரிய பெரிய கிரியேட்டர்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு ஒர்க்கு குறைஞ்சு போயிடும். ஸோ அவங்களோட வேலை வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அவங்களோட ஒரிஜினாலிட்டியை அவங்க வந்து மிஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏன் நீங்கள் உங்களோட ஒரிஜினாலிட்டியை மிஸ் பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து பெண்கள் தான் ரொம்ப சேஃபாக இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் டேட்டா வச்சு இல்லை உங்கள் இமேஜை வச்சு எந்த வெப்சைட்லையும் எந்த சோஷியல் மீடியாவிலும் யார் யார் எப்படி எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு யாருமே கெஸ் பண்ண முடியாது.
ஸோ இதனால உங்கள் லைஃபுக்கு நிறைய ப்ராப்ளம் வர நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அவங்க மேலே லீகலாக ஆக்ஷன் கூட எடுக்க முடியாது. ஸோ யார் இந்த மாதிரி பண்ணாங்க, யார் இந்த மாதிரி அப்லோட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ இதனால உங்கள் லைஃபே ஸ்பாயில் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஏஐ இமேஜை வச்சு இமேஜ் கிரியேட் பண்ணாதீங்க. ஏஐ வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டூல் தான். ஸோ இது வந்து யூஸ் பண்ண வேணாம்னு சொல்ல, இது மாதிரி யூஸ் பண்ணாதீங்க இமேஜ் கிரியேட் பண்ணுறதுக்கு. இது ஜஸ்ட் நமக்கு ஒரு ஏஐ வந்து நமக்கு ஒரு சர்வெண்ட் மட்டும் தான். அது நம்மளை கையாளக்கூடிய ஒரு மாஸ்டராக நம்ம என்றைக்குமே அதை அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு மட்டுமே பிரச்சனை இல்லை, உங்களை சார்ந்த எல்லாருக்குமே இது ஒரு பிரச்சனை தான். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஏஐல இமேஜ் கிரியேட் பண்ணி போஸ்ட் போட்டு ஸ்டோரி போட்டு பந்தா காட்டுறாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்க தாட்ஸ் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் வேணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணிட்டு போங்க. கீழே Instagram Link கொடுக்குறேன். உங்களுக்கு என்னென்ன சொல்லணும்னு தோணுதோ வந்து இன்ஸ்டாகிராம்ல சொல்லுங்க. உங்களோட இமேஜை நீங்க ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க இந்த ஏஐ இமேஜை யூஸ் பண்ணி. Signing off, bye bye.